அந்த பால் முருகன் ஓட்டும் ரதம் தங்கம் மீதங்கோ.
செய்தார் அண்ணா நீ நானி நன்னி நானி நானண்ணாம் தன்னம் தானா நீ நானி நன்னி நானி நானண்ணாம்.
வாங்க வாங்க வாங்க. சீர்கொம்போடும் இன்னும் ரதம் தங்கம் மீதங்கோ. அந்த குழந்தை வேலன் ஓட்டும் ரதம் தங்கம் மீதங்கோ.
செய்தார் அண்ணா நீ நானி நன்னி நானி நானண்ணாம் தன்னம் தானா நீ நானி நன்னி நானி நானண்ணாம்.
அந்த பஞ்சாமிருத பிரியனவன் தங்கம் மீதங்கோ. அவன் பழனி மலை நாதனையா தங்கம் மேதங்கோ.
செய்தார் அண்ணா நீ நானி நன்னி நானி நானண்ணாம் தன்னம் தானா நீ நானி நன்னி நானி நானண்ணாம்.
ஐயா ஆடி வரும் கால்களுக்கு தங்கம் மேதங்கோ. நல்ல ஆதரவாய் வாரும் இப்போ தங்கம் மேதங்கோ.
செய்தார் அண்ணா நீ நானி நன்னி நானி நானண்ணாம் தன்னம் தானா நீ நானி நன்னி நானி நானண்ணாம்.
எங்கே தூக்கியாடுங்கால்களுக்கு தங்கம் மேதங்கோ. நீ ஒரு துத்திகப்பு சல்லடவான் தங்கம் மேதங்கோ.
செய்த தன்னா நீ நானி நன்னி நானி நானண்ணாம் தன்னம் தானா நீ நானி நன்னி நானி நானண்ணாம்.
ஐயா ஊசி படந்தம்மாளே தங்கம் மேதங்கோ. நல்ல உத்ராட்சங்காய்க்கும் மாலே தங்கம் மேதங்கோ. தன்னானே நானே நன்னே
நானே நன்னே நானே நானண்ணா அன்னம் தானே நானே நன்னே நானே நானண்ணா.
ஐயா பாசி படந்தம்மாளே தங்கம் மேதங்கோ. நல்ல பங்கு நித்தேரோடும் மாலே தங்கம் மேதங்கோ.
செய்தார் தன்னா நீ நானி நன்னி நானி நானண்ணாம் தன்னம் தானா நீ நானி நன்னி நானி நானண்ணாம்.
செய்தார் தன்னானே நானே நன்னே நானே நானண்ணா அன்னம் தானே நானே நன்னே நானே நானண்ணா.
ஐயா விரலாலே பூவெடுத்தோம் தங்கம் மேதங்கோ. உனக்கு விதவிதமாய் மாலை கட்ட தங்கம் மேதங்கோ.
செய்தார் அண்ணா நீ நானி நன்னி நானி நானண்ணாம் தன்னம் தானா நீ நானி நன்னி நானி நானண்ணாம்.
ஐயா செவ்வரளி பூவெடுத்தோம் தங்கம் மேதங்கோ. உனக்கு செண்டு செண்டாய் மாலை கட்ட தங்கம் தங்கோ.
செய்தார் தன்னான் நீ நானி நன்னி நானே நானண்ணாம் தன்னம் தானான் நீ நானே நன்னி நானே நானண்ணாம்.
ஐயா பாடித்தானே அழைக்கின்றோமே தங்கம் மேதங்கோ, அந்த கொஞ்சம் தமிழ் சொல்லெடுத்து தங்கம் மேதங்கோ.
செய்தார் தன்னான் நீ நானே நன்னி நானே நானண்ணாம் தன்னம் தானான் நீ நானே நன்னி நானே நானண்ணாம்.
ஐயா மாத்தி வைக்குங்கால்களுக்கு தங்கம் மேதங்கோ, நீ ஒரு மாதுளம்பு சீர்சாலங்கே தங்கம் மேதங்கோ.
செய்தார் தன்னான் நீ நானே நன்னி நானே நானண்ணாம் தன்னம் தானான் நீ நானே நன்னி நானே நானண்ணாம்.
அம்மா கூடியுள்ள கூட்டம் எல்லாம் தங்கம் மேதங்கோ, எங்களை பாடியே வாழ்த்துங்கம்மா தங்கம் மேதங்கோ.
செய்தார் தன்னான் நீ நானே நன்னி நானே நானண்ணாம் தன்னம் தானான் நீ நானே நன்னி நானே நானண்ணாம்.
ஐயா கூடின சொந்தத்துக்கு தங்கம் மேதங்கோ, நாங்க பாட்டாலே நன்றி சொல்வோம் தங்கம் மேதங்கோ.
செய்தார் தன்னான் நீ நானே நன்னி நானே நானண்ணாம் தன்னம் தானான் நீ நானே நன்னி நானே நானண்ணாம்.
ஐயா நாங்க வந்து நேரமாச்சு தங்கம் மேதங்கோ, இன்னும் போக வேணும் வெகுதோலைவே தங்கமே தங்கோ.
செய்தார் தன்னான் நீ நானே நன்னி நானே நானண்ணாம் தன்னம் தானான் நீ நானே நன்னி நானே நானண்ணாம்.
ஏ ஏ காவடிகள் வருகுதையா தங்கம் மேதங்கோ, நீ எங்கந்தோறந்து பார்வமையா தங்கம் மேதங்கோ.
ஒரே தன்னா நீ நானே நன்னி நானே நானண்ணாம் தன்னம் தானான் நீ நானே நன்னி நானே நானண்ணாம்.
ஏ ஏ மச்ச காவடி லட்சம் வருகுது தங்கம் மேதங்கோ, நீயும் மனந்தோறந்து பார்வமையா தங்கம் மேதங்கோ.
செய்தார் தன்னான் நீ நானே நன்னி நானே நானண்ணாம் தன்னம் தானான் நீ நானே நன்னி நானே நானண்ணாம்.
ஏ ஏ மலையாள தேசம் விட்டு தங்கம் மேதங்கோ, நீயும் மயிலேறி வாரோமையா தங்கம் மேதங்கோ.
ஒரே தன்னா நீ நானே நன்னி நானே நானண்ணாம் தன்னம் தானான் நீ நானே நன்னி நானே நானண்ணாம்.
ஏ ஏ எந்த கும்மி ஆடுறது தங்கமே தங்கோ, இது காராள வம்சமையா தங்கமே தங்கோ.
தன்னா நீ நானன நீ நானே நானண்ணா தன்னம் தானா நீ நானன நீ நானே நானண்ணா.
ஏ ஏ காராள வம்சத்துல தங்கமே தங்கோ, நாங்க கண்டெடுத்த சிங்கமாடா தங்கமே தங்கோ.
தன்னா நீ நானன நீ நானே நானண்ணாம் தன்னம் தானா நீ நானன நீ நானே நானண்ணா.
ஏ ஏ சின்னமல வம்சத்துல தங்கமே தங்கோ, நாங்க சிங்க கொட்டி பிறந்த மாடா தங்கமே தங்கோ.
தன்னா நீ நானன நீ நானே நானண்ணாம் தன்னம் தானா நீ நானன நீ நானே நானண்ணா.
போட தன்னானே நானே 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 நானே
ஒரே அண்ணா நீ நானே நீ நானே நானே அண்ணம் தானா நீ நானே நீ நானே நானே.
போடு தன்னானே நானே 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 நானே.
ஒரே அண்ணா நீ நானே நீ நானே நானம் அண்ணம் தானா நீ நானே நீ நானே நானே.
போடு தன்னானே நானே நானே நானண்ணா தன்னம் தானே நானே நானே நானண்ணா.
ஒரே தன்னா நீ நானே நீ நானே நானம் தன்னம் தானா நீ நானே நீ நானே நானம்.
முட்டை தன்னானே நானே நானே நானண்ணா அன்னம் தானே நானே நானே நானண்ணா.
தந்தை தகதிகதோம் திகதிகதோம் தாதா தையந்தையத்தோம் தை.
தகதிகிதோம் திகிதிகிதோம் தாதா தைய தையத்தோம் தை.
எங்களோடு ஆடிய அன்பு உறவுகளுக்கு மனமார்ந்த நன்றி நன்றி நன்றி.
எங்களுடைய தமிழச்சி கலைக்குழுவின் YouTube Insta page Tamizhachi Kalaikuzhu official பேஜ்னு இன்ஸ்டாகிராமில் இருக்கும்.
கண்ணு line.
தமிழச்சி கலைக்குழு என்று YouTube Facebook எல்லாத்துலேயும் இருக்கும். ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேற என்ன வரும்? அவ்வளோதானா? ஏதோ ஒன்று பண்ணி வச்சுருங்க. மீண்டும் எங்களுடைய நிகழ்ச்சியை தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய பக்கத்தில் ஏதாவது நிகழ்ச்சிகள் இருந்தாலும் தொடர்பு கொள்ள வேண்டிய எண் தமிழச்சி கலைக்குழுன்னு சொல்லி அங்கே பேஜ் போட்டிருக்கோம். YouTube சேனலோட கியூஆர் ஸ்கேனர் அதில் இருக்குது. கீழேயே கான்டாக்ட் நம்பர் இருக்குது. எங்களுடைய நிகழ்ச்சிகள் ஏதாவது வேணும்னு தேவைப்பட்டதுன்னா அந்த எண்ணை தொடர்பு கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஒருங்கிணைப்பாளருடைய நம்பர் அது. கேட்டிங்கன்னா என்ன ஏற்பாடு நீங்கள் பண்ணணும், நாங்கள் எத்தனை பேர் வரணும், ரெண்டாயிரம் பேர்த்துக்கு மேலே இருக்கோம். உங்களுக்கு எத்தனை பேர் வேணும்னு நீங்கள் விருப்பப்பட்டு கேட்குறீங்களோ அத்தனை நபர்கள் நாங்கள் வருவோம். கை குப்பி கண்ண மூடி நில்லுங்க.
கண்ணு நீங்க கோடிக்கு பின்னாடி வைக்கிறாங்க.
இன்னொரு சொல்லு.
என்னத்தரா என்னத்தரா?
சின்னமலை. ஏனுங்க இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம்தான் இருங்க, ஒரு அஞ்சு நிமிஷம், ஒரு ஒரு பாட்டு முழுசாக கேட்டு போகலாம் இருங்க. அதுக்குள்ளே எந்திரிச்சிட்டிங்களே, அவசரப்படாதீங்க, நின்றுக்கிட்டே பார்த்தாலும் பரவாயில்ல, உட்காருங்க ஒரு அஞ்சு நிமிஷம்.